ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, சென்னையை சேர்ந்த ஒரு குடும்பம், பிராமண குடும்பங்க. அவங்களுக்கு அம்மா மேலே நம்பிக்கை கிடையாது. அம்மாவை கும்பிட்றது இல்லைங்க, மருவத்தூர் வந்ததில்லை. அந்த குடும்பத்தை சேர்ந்த மற்றொரு பெண், அது அக்கா ஆகுதுங்க. அவங்க அம்மாவுடைய தீவிர பக்தர், தொண்டர். இந்த தங்கச்சிக்காருக்கு என்னாச்சுங்க, திடீர்னு வயிற்றுல ஒரு கட்டி, இந்த கர்ப்பப்பை கட்டின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரிங்க. இதை குணப்படுத்துறதுக்காக அவங்க என்னென்னமோ பண்ணி கடைசியில் அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, ஆப்ரேஷன் செஞ்சுக்கலாம்னு சொல்லி. ஆனால் அம்மாவுடைய பக்தரான அந்த அக்கா தங்கச்சிக்காக வேண்டிக்கிட்டாங்க. அம்மா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, என் தங்கச்சி கூடவே இருந்து என் தங்கச்சி கூடவே கூட வந்து நீ அவளுக்கு நல்ல முறையில் ஆப்ரேஷன் பண்ணி வீடு கொண்டு வந்து சேர்த்தோணும் அம்மா அப்படின்னு வேண்டிக்கிறான். அம்மா இப்படி பண்ணுது பாருங்க. அதே மாதிரி இவங்க ஆப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நல்ல முறையில் வீடு வந்து சேர்றாங்க. வீட்டுக்குள்ளே வந்த பின்னால் அவங்க வீட்டில் அவங்களுடைய பாட்டி ஒத்துக்கிறாங்க, வயசான பாட்டி. அவங்க கேட்குறாங்க, கார்ல இருந்து இந்த புள்ள தான் நோ ஆப்ரேஷன் பண்ணிட்டு அந்த நோயாளி பெண், அவருடைய அப்பா, அவருடைய அம்மா மூணு பேர் இறங்கி வந்தாங்க. இப்போ இந்த பாட்டி கேட்குறாங்க, ஏப்பா நீங்கள் மூணு பேர் இறங்கி வந்தது சரி, உங்களோட சிகப்பு சீலை கட்டி இன்னொரு பெண் வந்தாங்களே, அவங்கள பார்த்தா அம்மா நாட்டவே இருந்தது, அவங்க வந்து உங்ககிட்ட போயிட்டு வர்றேன் அப்படி சொல்லிட்டு போனாங்களே, நீ அதை பார்க்கலையா, நீ ஒன்றுமே சொல்லலையே, அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்களே, போயிட்டோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, யார் அது, உனக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். இவன் சொன்னா, இல்லையே, நாங்கள் மூணு பேர் தான் வந்தோம், வேற யாருமே இல்லையே. இல்லையப்பா, நாலாவதா ஒரு அம்மா வந்தது, அம்மா வந்தது, சேப்பு சேலை கட்டிக்கிட்டு ஒரு முப்பது நாற்பது வயசு இருக்கு, நல்ல தெய்வீக முகம். அந்த அம்மா வந்து வீட்டுக்குள்ள வந்து உங்களை விட்டு போட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போச்சே, நான் கண்ணார பார்த்தனே அப்படின்னாங்க. அப்போத்தான் இவங்களுக்கெல்லாம் விசாரிக்க தெரிஞ்சது, அவங்க அக்காக்காரி வேண்டியதில் வேண்டுனாங்க இல்லைங்களா, என் தங்கச்சி கூடவே இருந்து நல்ல முறையில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டு போட்டு போம்மான்னு சொல்லி நம்ம கருணை கடல் ஆதிபராசக்தி அதே மாதிரி செஞ்சுருக்குதுங்க. அப்புறம் தான் அவங்க உண்மை உணர்ந்து இப்போ அம்மா பக்தராக மாறிட்டாங்க. வர சித்ரா பௌர்ணமியில் சூழ வேள்வி செய்யறதாக அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க சக்தியில. ஓம் சக்தி.